அப்போ பெண் குழந்தைகள் ஏன் படிக்கணும்? அப்போ நான் யோசிக்கிறது, அம்மா அப்பாவுக்கு ஏன் மரியாதை கொடுக்கணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். பெண் குழந்தைங்க ஏன் படிக்கணுன்றது எங்கள் அம்மா ஒரு கிளாஸுக்கு எக்ஸாம்பிள். ஆண்டாவூர்னின்னு ஒரு ஊர், ஒரு குக்கிராமம் அது, தேவகோட்டை பக்கத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவை டீச்சர் ட்ரைனிங்க்கு திண்டுக்கல் வரைக்கும் அனுப்பிச்சிருக்காங்க படிக்கிறதுக்கு. நான் சொல்கிறது இப்போ இல்லை, நைன்டீன் செவன்ட்டீஸில். அந்த ஊர்லேருந்து டென்த்து முடித்து அந்த ஊரில் போய் திண்டுக்கல்லில் போய் ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்க வச்சுருக்காங்க. எங்கள் பாட்டி வந்து கோவிடுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. நான் சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராமில் பேசணும், பெண் குழந்தைகள் ஏன் படிக்க வேண்டும் அப்படின்ற டாப்பிக்கில் பேசணும். நிறைய இன்புட் கேதர் பண்ணேன். அப்போ யோசிச்சேன், எங்கள் பாட்டி கிட்ட கேட்கலாம் போய், எங்கள் அம்மா படிக்க வச்சாங்கல்ல, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எங்கள் அம்மா படிக்க வச்சாங்கல்ல அப்படின்ட்டு எங்கள் பாட்டிக்கிட்ட போய் நான் உட்காந்து கேட்டேன். அவங்கள அம்மாச்சின்னு தான் கூப்பிடுவேன் நான். மாடுக்கு பால் கறந்துட்டே இருந்தாங்க. நான் அப்படி பின்னாடி உட்காந்துட்டு, அம்மாச்சி அம்மாவை ஏன் படிக்க வச்சேன் அப்படின்னு கேட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவ கல்யாணம் பண்ணிக்கோ அதெல்லாம் அவ்வளோ ப்ரெஷர் இருந்திருக்கும், அம்மாவை ஏன் படிக்க வச்சேன்? நான் ஏதோ பெரிய ஒரு மோட்டிவேஷன் லெக்சர் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன். என் முகத்தை கூட பார்க்கல, பால் கறந்துட்டே சொன்னாங்க, ஏன்னா உங்கள் அம்மாவை என்ன மாதிரி சாணி எள்ளக்கூடாது இல்லை, அதனால தான் படிக்க வச்சேன் அப்படின்னாங்க. இந்த ட்விட்டர்லலாம் ஒரு இல்லை பலார்னு ஒரு ரிப்ளை, அது மாதிரி, ஏன்னா உங்கள் அம்மாவும் என்ன மாதிரி சாணி எள்ளக்கூடாது இல்லை தம்பி, அதனால தான் படிக்க வச்சேன்னு. அந்த படிப்போட விளைவு தான் டீச்சர் ஆனாங்க, சென்னைக்கு வந்தாங்க, எங்கள் அப்பாவை பார்த்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அப்போது எங்கள் ஃபேமிலியில் தலைமுறை எங்கேருந்து மாறுச்சு? ஒரே ஒரு பெண் குழந்தை படிக்கிறதுலேருந்து மாறுச்சு. உண்டா இல்லையா? அதனால தான் சொல்கிறோம், when we look at our children, எந்த ஜென்ரேஷன் மாறுதுன்னா, எனக்கு இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் மேலே அவ்வளோ ஒரு பிரியம் இருக்கும், அவ்வளோ ஒரு ஹோப் இருக்கும். காலேஜ்லாம் போகும்போது நான் கேட்பேன், முதல் பட்டதாரிகள்லாம் கை தூக்குங்க அப்படின்னு. அந்த குழந்தைங்களாம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கை தூக்குவாங்க. ஏன்னா நம்மளை எப்படி மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு. நான் சொல்கிறேன், நீ தான்டா ஹீரோ. ஏன்னா அந்த ஜென்ரேஷன் ஒன்றுலேருந்து தான் மாறப்போகுது. வறுமையை போக்குவதற்கு மிகப்பெரிய ஆயுதம் எதுனா எஜுகேஷன் மட்டும்தான். அதை தான் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தம்பி, நீ படிக்கிறது ஏதோ ஒரு டிகிரிக்காக கிடையாது. இன்னைக்கு கெரியர் கவுன்சிலிங்க்கு என்கிட்ட வரும்போது பசங்க கேட்பாங்க, சார் எந்த கோர்ஸ் சார் ஈஸி? ஏன்பா ஈஸியாக ஃபஸ்ட்டு போயிடணும் sir. What is easy is not right and what is right is never easy. ரொம்ப சிம்பிள். எனக்கு ஈஸியாக வேணும் அப்படின்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவேன். டென்த்துக்கு வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கணும் இல்லை. என்கிட்ட க கவுன்சிலிங் வர பசங்கள் பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, சார் மேக்ஸ் வேணான்றான் சார் இவன். ஏன்னா மேக்ஸ் பிடிக்காது, மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வேண்டாம், ஏன்னா சப்ஜெக்ட் மேலே வெறுப்பு. அப்போ எது ஈஸியாக வேணும்? ஈஸியாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அப்புறம் என்ன பண்ணுறது? ஸோ நம்ம பசங்கிட்ட சொல்கிறது என்னென்னா, பெயின் இல்லாமல், ஆல்வேஸ் ரிமெம்பர், பெயினோட எண்ட் ரிசல்ட் is success. ஒரு அத்லீட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, நம்மளாம் பார்க்குறோம்ல, கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கிரிக்கெட் மேட்சோட முடிஞ்சிருது இல்லை.
உசைன் போல்ட் ஓடுறாரு, ரேஸ் ஓடுறாரு. அவர் மொத்தமா அவர் ஓடின ரேஸ் எல்லாத்தையும் நீங்க கியூமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபியூ மினிட்ஸ் தான், ஃபியூ மினிட்ஸ் தான் அவர் மொத்த ரேஸும். ஒரு ஒரு ரேஸும் பத்து செகண்ட் தானே கணக்கு அவருக்கு. அப்போ லைஃப் ரொம்ப ஈஸியான கிடையாது. அந்த பத்து செகண்ட் ரேஸுக்கு அவர் எத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம், தம்பி எதை செஞ்சாலும் தயவு செஞ்சு give it your hundred percent, give it your hundred percent. இதுதான் நான் பார்க்குற இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையில் மிகப்பெரிய பிரச்சனை. எதை பார்த்தாலும் ஃபைனல் எக்ஸாமில் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னைக்கு நான் ஏன் பெஸ்ட்டு கொடுக்கணும்? இப்போ நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம், எல்லாரும் உட்காந்துருக்கீங்களா? நம்ம ஒரு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுவோம். உங்களுடைய வலது கையை உங்களால் எவ்வளோ உயர்த்த முடியுமோ உயர்த்துங்க பார்க்கலாம். Raise your right hand as much as you can. Okay, super. அப்படியே பிடிச்சிக்கோங்க. ஆ, இப்போ என்ன பண்ணுறீங்க, நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்கிறேன். த்ரீன்னு சொன்னோடனே மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு இந்த புஷ் பண்ணும்போது ஒன்று ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இன்ச் மேலே ஏற்ற முடியுமான்னு பாருங்க. சரிங்களா? One two and three, push. Super. யாருக்கெல்லாம் கை மேலே போச்சு ரெண்டாவது விட கை தூக்குங்க. பொய் சொல்லாமல் சொல்லணும், இல்லை சாமி கண்ணை குத்தும். ஆ? எல்லாருக்கும் கிட்டத்தட்ட போச்சா? சில பேருக்கு கை போகல, நான் பார்த்தேன். பட் முக்கால்வாசி பேருக்கு கை போச்சு. ரைட்? நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? Raise your right hand as much as you can. உங்களுடைய வலது கையை உங்களால் எவ்வளோ உயர்த்த முடியுமோ உயர்த்துங்கன்னு சொன்னேன். அப்போ அவ்வளோதான் உயர்த்த முடியும். அங்கே ஒருத்தர் எந்திரிச்சு நின்றாரு, அப்புறம் ஏன் உட்காந்துட்டாருன்னு தெரியல. ம், உண்மையை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ம், அவ்வளோ ரேஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நல்லா மூச்சு இழுத்து புடி, உன்னால் முடிஞ்சா ஒன்று புஷ் பண்ணு. இந்த மோட்டிவேஷன் லெக்சர்லாம் கொடுப்பாங்களா, உன்னால் முடியும் உன்னால் முடியும்லாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி அப்படியே புஷ் பண்ணுறான்னா இன்னும் ரெண்டு மூணு இன்ச்சு மேலே போச்சு. அந்த ரெண்டு மூணு இன்ச்சு ஏன் முதல்ல போலன்றது தான் கேள்வி. ஏன் முதல்ல போல? ஏன்னா முதல்ல போகும்போது உங்க மைண்ட் வாய்ஸ் ஒன்று சொல்லும், அந்த ஆள் ஒரு எக்ஸசைஸ்க்காக சொல்கிறான், கையெல்லாம் தூக்காத. சில பேருக்கு கை இவ்வளோதான் போச்சு, டக்கின் பண்ண சட்டை வெளியில வந்துருமான்னு தோணும். இப்போ இதை இப்படி சொல்றோம், உங்களால் உங்கள் வலது கையை எவ்வளவு உயர்த்த முடியுமோ உயர்த்துங்கள். அதிகமாக உயர்த்துபவர்களுக்கு வரதராஜன் சார் இரண்டு கிலோ தங்கம் வழங்குவார் அப்படின்னு சொல்றேன் நான். இன்னும் ஆகும் இப்போ சேர் மேலே ஏறி நின்றுருப்பீங்க, இங்கே வந்து ஏறி நின்றுருப்பீங்க. இன்ஃபேக்ட் ஒரு ஆள் இன்னொரு ஆள் மேலே ஏறி நின்றுட்டே பாதி பாதி எடுத்துக்கலாம், உனக்கு ஒரு கிலோ தங்கம் எனக்கு ஒரு கிலோ தங்கம். ஆனால் நம்மளோட மைண்ட் வாய்ஸ் என்ன சொல்லுது? Never give your best today, reserve it for something something else or some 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 other day அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையை மட்டும் தயவு செஞ்சு லீட் பண்ண வேண்டாம். நம்ம பசங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டாம்.